வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு முப்பத்தி ஐந்து இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் agaval வரிகள் அறுபத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி இரண்டு. வழக்கம்போல் முனைவர் சுப்பிரமணிய சிவா ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார் விளக்கம் கொடுக்க. இணைந்திருக்கும் அனைவரும் சார்பாக ஐயாவை வரவேற்று உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
arutperunjothi arutperunjothi, தனிப்பெரும் கருணை arutperunjothi, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு முப்பத்தி ஐந்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு அற்புதமான arutperunjothi அகவலை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய agaval வரி என்பது சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை arutperunjothi. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை arutperunjothi. அறுபத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி இரண்டாவது வரிகள். ஆஹ் இந்த வரி ஒரு எளிமையான வரிதான். ஏன்னா இப்ப இந்த இது ஏன் எளிமை அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு சமயம் பற்றிய கருத்துக்களும் மதம் பற்றிய கருத்துக்கள் எல்லாம் நாம் கூடுதலாக அதனுடைய தத்துவத்தையும் நாம் தொடர்ந்து பார்த்திருக்கோம். எனவே அதை வைத்து நாம் இந்த அணுகிற போது, இந்த செய்திகளை அணுகும் போது ஒரு ஒரு எளிமை எளிமையா நமக்கு அந்த இது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, சமயம் கடந்த தனி பொருள் வெளியாய் அப்படின்னு சொல்றாங்க. சமயம் என்பது பற்றி நமக்கு ஏற்கனவே நிறைய உரையாடல் நம்ம பேசியிருக்கிறோம். சமயம் கடந்தது என்ன, சமயம் கடந்தது என்பது ஆஹ் சமயம் என்பதை நமக்கு எப்படி புரிஞ்சுக்கிறோம்? ஆஹ் போன வகுப்புல நம்ம பேசியிருக்கிறோம் சமயம் பற்றி, சமயம் மதம் பற்றி அந்த வரையறைகளை பேசும்போது அந்த மெய்யை அடையும் பொழுது, அதாவது இயற்கை இன்மையிலும் மறுமையிலும் அந்த இறை பேரின்பத்தை அடைவதுதான் அடைவதற்கு சமைவது, பக்குவப்படுவது என்ற பொருளில் தான் நாம் பார்த்தோம். இதை சமயம் என்ற சொற்களை பயன்படுத்துறோம். ஆனால் சமயம் பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு கருத்து என்பது என்ன? சமயங்கள் எத்தனை வகை? பொதுவாக பேசப்படுகிற, நம்முடைய மெய்யியலில் பேசப்படுகிற, பொதுவாக தத்துவத்தில் பேசப்படுகிறது அறுவகை சமயங்களை சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பல இப்ப அதை வந்து விரிவா நம்ம பேச போறோம், இருந்தாலும் ஒரு முன்னுரை போல இதுல பேசுறேன். சமயம் கடந்தது சமயங்களின் முடிவுகளுக்கு அப்பாற்பட்டு, சமயம் என்ற அந்த எல்லைக்குள் இல்லாது அதை கடந்த ஒரு நிலையாய் அந்த திருச்சபையில் அருள் புரிகின்ற arutperunjothi என்று பெருமானார் சொல்கிறார். இந்த செய்தி ரெண்டு விதமான அஹ் விஷயத்தோட நம்ம ஒப்பிடலாம், அதாவது ரெண்டு விதமான விளக்கத்தோடு நம்ம ஒப்பிடலாம். ஒன்று, சமயம் கடந்த ஒரு நிலை என்பது கருத்தின் கீழ், கருத்தாக்கத்தின் தத்துவத்தின் மேலே நின்று என்ற பொருளிலும் நாம் குறிக்கலாம். இரண்டாவது, சமயம் வந்து ஒவ்வொரு கட்டத்துல அதனுடைய பரிணாம வளர்ச்சி அடைந்து சில சமயங்கள் இல்லாமலே போகிறது, புதிய சமயங்கள் சிலவற்றின் மேல் எழுதுகிறது, சில சமயங்கள் தன்னை தற்காத்து வந்து கொண்டே இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது. அப்ப சமயத்திற்கென்று ஒரு கால வரையறையும் இருக்கத்தான் செய்யுது. அப்ப இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னாலும் சமயம் கடந்த என்று அந்த பொருளில் இதுவரையில் சமயங்கள் சொல்லப்பட்ட முடிவுகளுக்கு அப்பால் என்று பொருள். தத்துவத்தைக்கு, அதாவது சமய தத்துவங்களுக்கு மேலாக அதற்கு அப்பாலாக நின்று நிற்கிற ஒரு மெய்ப்பொருளைத்தான் பெருமானார் arutperunjothi என்று வரையறுத்தார். அதே போல இந்த சமயங்களுக்கு ஒவ்வொரு சமயங்களும் ஒவ்வொரு காலத்தில் மேல் எழுவதும் சில சமயங்கள் கீழ் எழுவதும் அது பல்வேறு நிகழ்வுகளால் நடந்துகிட்டு தான் வருது. அது அரசியல் காரணங்களாலும் சரி, அல்லது அந்த கால சூழலால இருந்தாலும் சரி, இது மாதிரி, அல்லது இந்த சமூக வளர்ச்சியின் அடிப்படையிலையும் சரி, ஒரு சமயத்துக்கு வந்து வீழ்ச்சியும் உண்டு எழுச்சியும் உண்டு இந்த வடிவத்திற்கு. அப்ப இந்த வீழ்ச்சியும் அடையாமல் பெரிய பேரெழுச்சியாக இருந்து மறைந்து போகாமலும் எப்பொழுதும் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நெறியாக ஒரு உண்மையாக இருப்பது எது என்றால் அதுவே arutperunjothi என்று பெருமானார் பிரகடனப்படுத்துறார், அறிவிக்கிறார். அப்ப இந்த இடத்துல நமக்கு அந்த பொருள்ல தான் இந்த இந்த அகவலை நாம அணுகணும். இதுல இன்னொரு செய்தி, அறுவகை சமயங்களை நம்ம குறிக்கிறோம். இன்றைக்கு இப்ப நாம இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அறுவகை சமயம், ஆறு சமயங்கள் என்பது என்னென்ன என்றால், ஒன்று சிவ வழிபாடு, சிவம் அதாவது சைவம் என்று சொல்லுகிறோம், சைவம். அடுத்தது திருமால் நெறி, அதாவது வைணவம். அடுத்தது அம்மை வழிபாடு. இன்னைக்கு சா அதாவது பராசக்தி அம்மை வழிபாடுன்னு சொல்லுவோம். அம்மை வழிபாடு என்பதை வடவர் எப்படி சொல்லுவாங்கன்னா சாக்தம், சாக்த வழிபாடு என்று சொல்லுவார்கள். அடுத்தது இன்னைக்கு விநாயகர் வழிபாடு என்று சொல்லுகிறோமே அது அது காணாபத்தியம் என்ற வழிபாடு. ஐந்தாவது வழிபாடு முருக வழிபாடு. முருக வழிபாட்டை தான் என்னது கௌமாரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஐந்தாவது, ஆறாவது சமயம் என்பது சௌரம், அதாவது சூரியனை முதன்மையாக கடவுளாக கொண்டு வழிபடுகிற சமயங்கள் இதெல்லாம். அப்ப ஒவ்வொரு கடவுள் வழிபாட்டு இது எல்லாமே சித்தாந்தத்துல சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவாங்கன்னா வழிபாட்டு வழிபாட்டு சமயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வழிபாட்டு சமயம் என்பது என்ன? ஒரு ஒரு கடவுள் இருக்கார், இப்ப ஒரு சக்தி, இன்றைக்கு குலதெய்வ வழிபாடெல்லாம் நம்ம பார்க்கிறோம், சக்தி வழிபாடு, கொற்றவை, சங்க இலக்கியத்தில் கொற்றை வழிபாடு நமக்கு இருந்திருக்கிறது. இது மாதிரி மாயோள் இன்றைக்கு இன்னும் சொல்லப்போனா சிவாகமங்கள்ல மாயோன்னு எப்படி வந்து தொல்காப்பியத்துல சொல்லப்படுதுல, மாயோன் என்ற கடவுள் சொல்லப்படுது. அந்த அந்த மாயோன் என்பது சிவாகமங்கத்துல சொல்லும் பொழுது அது என்னவா சொல்றாங்க அப்படின்னா மாயோள் என்று சொல்றாங்க. மாயோளுடைய ஆண் வடிவம்தான் மாயோன் என்ற வந்து தமிழர் சமயம் என்ற நூல்ல காசு பிள்ளை அவர்கள் ஒரு அந்த செய்திகளை பதிவு செய்கிறார். இப்ப இந்த ஆறு சமயங்களுமே வெவ்வேறுமாக இன்னைக்கு பிரிச்சு வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு இதுல ரெண்டு விதமான கருத்து இருக்குது. ஒன்று, ஆதிசங்கரர், அதாவது எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆதிசங்கரர் வந்து இத ஒண்ணு ஒன்னா இது மாதிரியான பிரிச்சாங்க அப்படின்றது ஒரு கரு இருக்கு. ஆனால் காசு பிள்ளை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயல்பாகவே தமிழர் மரபில் ஆறு சமயங்கள் இருந்தது, இதெல்லாம் இயல்பா இருந்தது, ஒன்னாதான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கடவுளை முதன்மையாக கடவுளை முன்னிறுத்தும் பொழுது, அப்ப இப்போ ஒரு பாட்டுடைய தலைவன் சொல்றோம்ல, இப்ப முருகனை பாட்டுடைய தலைவனாக ஒரு பாடல் எழுதுனா அது அவனுடைய தலைவனா அந்த வழிபாட்டு அது தலைமை கடவுளா வச்சு வணங்குறாங்க. அப்ப இன்னைக்கு ச நம்ம மக்கள் பாத்தீங்கன்னா இப்ப முருக வழிபாடு என்பது தனியாவே இருக்கு, தனி வழிபாடு. ஆஹ் அம்மை வழிபாடு, அம்மை வழிபாடு என்பது தனியான முறையில இருக்கு. அப்ப விநாயகர் வழிபாடு அது தனியான ஒரு முறையில இருக்கு. இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு கடவுளை முன்னிறுத்தி முழு முழுமாக அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வழிபாடாக அது பிரியுது. இது வந்து எட்டாம் நூற்றாண்டில் ஆதி சங்கராச்சாரியரால பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காசு பிள்ளை அவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே இந்த சமயம் இருந்தது என்று சொல்றாங்க. இது ஒரு வகையான சமயம் பற்றி ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, சமயம் என்பது வெறும் இந்த அம்மை வழிபாடு, சிவ வழிபாடு, திருமாலியம் இது மட்டும் இல்லை, ஒரு தத்துவ கோட்பாடா இருந்திருக்கு அப்படின்றது மணிமேகலையில நமக்கு குறிப்புகள் இருக்கு. என்னன்னா, இப்ப சமயம் என்பதை ஏற்கனவே நான் சொல்லிருக்க மாதிரி சமயம் என்ற சொற்கள் பண்ட காலத்தில் பண்டைய காலத்தில் சங்க இலக்கியத்தில் தத்துவங்கள் என்ற அடிப்படையில் அஹ் பயன்படுத்தப்பட்டிருக்குது என்று ஆய்வாளர்கள் சொல்வது ஒரு முக்கியமான செய்தியா இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி உலகாயுதம் என்ற தத்துவம் இருக்கு. உலகாயுதம், இதையெல்லாம் உலகாயுதம், எண்ணியம் போன்ற ஒரு மெய்யியல்கள் நம்மள்ட்ட இருக்குது, தமிழருடைய மெய்யியல்ல இருக்கு. இப்ப இது எல்லாமே கடவுள் உண்டு என்று சொல்வதும் கடவுள் இல்லை என்று சொல்வதுமாகவே அது ஒரு அது ஒரு மெய்யியலாகவே பேசப்படுது. எனவே இந்த மெய்யியலுக்குள்ள பௌத்தமும் அப்படிதான், அப்படி அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த சமயம் என்ற சொற்கள் முன்னாடி எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா ஒரு தத்துவ பிரிவுகளை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளை ஆய்வாளர்கள் சொல்வதிலிருந்து நமக்கு வந்து பார்க்க முடியுது. இது வந்து ஒரு சமூக ஆராய்ச்சி வாயிலா நம்ம பார்க்க முடியுது. பல ஆய்வாளர்கள் அதை பத்தி பேசியிருக்கிறாரு. குறிப்பா இது போன்ற அஹ் காசுப்பிள்ளை போன்றவர்கள் ஆய்வாளர்கள் எல்லாம் அதை பற்றியான பதிவுகளை செஞ்சிருக்கிறாங்கன்றது ஒரு முக்கியமான செய்தி. அப்ப இது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாம் அந்த மெய்யியலை பார்க்கும்பொழுது இதுவரையில் சமயங்கள் எட்டாத ஒரு உயரத்தில், இதுவரையில் எச்சமயமும் அறிவிக்காத ஒரு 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 நிலையை, அல்லது எச்சமயமும் அந்த எட்டாத ஒரு அனுபவத்தை சுத்த சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமானார் தான் அந்த அந்த நிலையை அடைந்தார் என்பதற்கான அவரே சாட்சியாக சொல்லுகிறது தான் இன்றைக்கு சுத்த சன்மார்க்க நெறி என்பது. அதை விளக்குவதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய பகுதியா இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கும் போது நான் இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். சுத்த சன்மார்க்கம் என்று சொல்லும் போது, சன்மார்க்கம் என்று சொல்லும் போது சமய சன்மார்க்கம் இருக்கு, ஆஹ் மத சன்மார்க்கம் இருக்கு, சுத்த சன்மார்க்கம் இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சமய சன்மார்க்கத்திலேயே ஆஹ் தாயுமானவர் போன்றவர்கள் சைவ சமயத்திலிருந்து சன்மார்க்க நெறியை பேசினவர். அதுக்குள்ளே ஒரு சமரசம், அதற்குள்ளே ஒரு உயர்நெறி என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சைவ சமயத்தில் சொல்லப்படுகிற அந்த நா நான்கு மார்க்கத்தில் சத்பூத மார்க்கம், இதெல்லாம் நான்கு வகை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதை நீங்க அதை பார்த்துக்கலாம் அந்த காணொலிகளை. இல்ல கடைசியில நாலாவது மார்க்கமா சன்மார்க்கத்தை சொல்லுவாங்க. ஏன்னா சன்மார்க்கம் என்பது ஞான மார்க்கத்தை குறிப்பது. அப்ப சைவ நெறியில் வரிசை கடைசி வரிசையில் இருப்பதே சன்மார்க்கம். அதற்கு சான்று என்பது தாயுமானவரை நம்ம சொல்லலாம். பெருமானாரவே சொல்றார், தாயுமானவர் போன்ற சமய சன்மார்க்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சமயத்தில் இருந்து கொண்டு சன்மார்க்கம் பேசியவர்களும் இருக்கத்தான் செய்யறார். அப்ப இது எல் அவர்கள் கூட அந்த பெருநிலையை அடையவில்லை என்பதுதான் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப சமயங்கள் கடந்த என்றும் நிலையாக இருக்கக்கூடிய தனி பொருள் வெளியாய் விளங்கக்கூடியதாக arutperunjothi இருக்கிறது என்பதை பெருமானார் அறிவிக்கிறார். இது ஒன்று. இதிலே சமயங்களில் பிழை இருக்கிறதுன்ற ஒரு செய்தியை பெருமானார் உரைநடை பகுதியில சொல்றார். இப்ப இதுக்கு இதுக்கு அப்புறம் நிறைய செய்திகள் பேச போறோம். இந்த சமயங்கள் பற்றியில ஏன் பெருமானார் இந்த சமயங்களை பொய் என்றும் உண்மைகளை விரிவாக சொல்லவில்லை என்பதற்கான கருத்தாகவும் என்னென்னலாம் சொன்னாரு. அதுக்கு இன்னைக்கு நாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய அஹ் சில வழிபாட்டு முறைகள், சில கதைகள், இதெல்லாம் எதற்கானது, அதனுடைய உண்மை பொருள் என்ன என்பதையெல்லாம் நாம் அடுத்தடுத்த வகுப்புல நம்ம விரிவா பார்க்க போறோம். ஆனால் இந்த சமயம் கடந்த நிலை என்பது ஏன் பெருமானார் சொல்றாரு அப்படின்னா, சமயங்களிலே சில பிழையான கருத்துக்கள் இருக்கிறது அப்படின்றதான் பெருமானார் உரைநடை பகுதியில சொல்றாங்க. அதை நான் அப்படியே படிக்கிறேன். சமய நூல்களில் பிழை அப்படின்ற தலைப்பிலே ஐயா எழுதியிருக்கிறாங்க. உரைநடை, அதாவது உப உபதேச குறிப்புகள்ல எழுதியிருக்கிறாங்க. சமய நூல்களில் பிழை என்ன சொல்றாங்க?
சமய மத சாஸ்திரங்களில் அநேக இடத்தில் பிழைகள் இருக்கின்றன. அதற்கு காரணம் அவற்றை இயற்றியவர்கள் மாயையின் சம்பந்த சம்பந்தத்தை அடைந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வந்து சமயம் மதம் சாஸ்திரத்தெல்லாம் பிழை இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அதை இயற்றியவர்கள் இருக்கிறார்கள், அந்த அருளாளர்கள், அதை இயற்றியவர்கள் அவர்கள் மாயத்தோடு இருந்திருக்கிறார்கள். முற்றிலுமாக மாயை அற்ற நிலையில் அல்லது மாயையினுடைய விளைவாக அவங்க பிழையான கருத்துக்களை அஹ் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, மாயை சம்பந்தத்தை அடைந்தவர்கள் ஆகையால் முன்னுக்கு பின் மறைப்புண்டு தப்புக்கள் நேரிட்டிருக்கின்றன. மாயையை வென்ற சுத்த ஞானிகளுக்கல்லாது மற்றவர்களுக்கு பிழையற இயற்ற முடியாது. அந்த பிழைகள் சுத்த சன்மார்க்கம் விளங்குகிற காலத்தில் வெளிப்படும் அப்படின்றத பதிவு செய்றார். இப்ப இந்த சொல்றாங்க பாருங்க, இந்த பிழை இல்லாமல் ஒரு உண்மையான உண்மையை, சரியான இயற்கை உண்மை என்று பெருமானார் சொல்லக்கூடிய அந்த உண்மையை யார் சரியாக சொல்ல முடியும் என்றால் சுத்த ஞானிகள் என்றவர்களால் தான் அதை வந்து சரியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எழுத அப்படி அவங்க அந்த அப்படி அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அந்த அனுபவத்தை அப்படியே அவங்கவுங்க பதிவு செய்யறாங்க. இப்ப அந்த அனுபவத்திலேயே சில மாயைகள் இருக்கிறது. எதை அதனாலதான் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அதுல பிழையான கருத்துக்களையும் சில தவறுகளையும் செஞ்சுட்டாங்க. அந்த அந்த தவறுக்கு அந்த தவறுக்கு காரணம் மாயை என்று இந்த இடத்துல பெருமானார் பதிவு செய்யறது ரொம்ப முக்கியமான செய்தியா இருக்கு. ஏனென்றால் சமயம் கடந்தது என்றால் சமயம் என்பது நிலையானது இல்லை. ஒரு கட்டத்திலே அது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சமயம் மேலிடும், ஒரு சமயம் ஒரு காலகட்டத்தில் கீழறும், இது மாதிரி இருக்குது. அப்படி நிலையாக எப்பொழுதுமே இருக்கக்கூடியது ஒரு மெய்ப்பொருள் என்பது எது என்று சொல்லும் பொழுது பெருமானார் arutperunjothi என்ற அந்த மெய்யை வந்து பெருமானார் சொல்றார். எனவே இதனால்தான் இந்த சமயத்தை பொய்யாகவும் இது இது பத்தி நான் வந்து ஒரு முன்னுரை தான் சொல்றேன். இந்த முன்னுரையுடைய விரிவாக்கம் என்பது இன்னும் இன்னும் விரிவா பேச போறோம். ஏன்னா அடுத்தடுத்த இதுல வந்து இதை இந்த சமயாதீதம் என்ற கருத்தெல்லாம் பெருமானார் சொல்றாரு, அதெல்லாம் நம்ம விரிவா பேச வேண்டிய தலைப்புகள். எனவே இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன என்றால், சமய முடிவுகள் சமய முடிவுகளில் ஏற்பட்ட அனுபவத்தை கடந்த ஒரு தனி பொருள் வெளியாய் விளங்குகிற திருச்சபையில் arutperunjothi அருள் பாலிக்கிறார் என்பதுதான் இந்த இந்த செய்தியிலிருந்து அஹ் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது ஐயா. இது பற்றியான இது விரிவான இந்த இந்த இதுல ஏன் இவ்வளவு சுருக்கமான விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா, இந்த வரியில இவ்வளவுதான். ஆனால் இதை கடந்து இதனுடைய இந்த இந்த வரிக்குள்ள இருக்கிற அர்த்தங்கள் அடுத்தது ஐயா பிரிச்சு பிரிச்சு சொல்றாங்க. சமயம் என்பது வெறுமனே சொல்லிட்டாங்கல்ல, இதுக்குள்ள என்னென்ன இருக்குது, ஏன் அது இருக்கணும், அதுக்குள்ள என்ன பிழை இருக்குது, இன்றைக்கு நாம் பேசக்கூடிய தத்துவங்களுக்குள் என்னென்ன, இப்ப நம்ம வந்து இப்ப பாற்கடல்னு சொல்றோம்ல, பாற்கடலை பெருமானார் இது பண்ணாருன்றதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயமா இருந்திருக்கு. பாற்கடல்ன்றது ஒண்ணும் இல்ல, தேங்காயை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அடுத்த இடத்துல பேசுவோம். அது ரொம்ப எளிமையான இருக்கும். நீங்க நம்ம பெருசா நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா ரொம்ப ஐயா வந்து எளிமையா சொல்லிடுவாரு, இதுதான்ப்பா கருத்து, இதுதான் கருத்து அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பேச இருக்கிறோம். அஹ் அதனாலேயே இந்த இடத்தில் இந்த சமயம் கடந்த என்ற பொருளுக்கு பொருள் என்பது சமயம் சமயத்தின் வாயிலாக கிடைக்கப்பெற்ற தத்துவங்களாலும் முடிவுகளாலும் எட்டாத, அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல எட்டலை. அதுதான் ஐயா சொல்றாங்க, அது முடிந்த முடிவு இல்லை, அதற்கு அதுக்கு அதுக்கு அடுத்த நிலை ஒண்ணு இருக்குது அப்படின்றதை. சமயங்களில் சைவ சமயம் சிவநெறிதான் அந்த சிவத்தை arutperunjothi என்ற நிலைக்கு முன்னாடி நிற்கிறது. அதுதான் சிவம்னு சொல்றது, பரமசிவம் என்ற நிலை சொல்றோமே அதுதான். அந்த நிலைக்கு வரைக்கும் வந்து சைவ சித்தாந்தமும் சைவம் வந்து சைவ சமயம் வந்து தொட்டுருச்சு. அதுக்கு மேல்நிலைகளை தான் இப்ப ஐயா சொல்றாங்க. அதான் முப்பத்தி ஆறு தத்துவங்கள்னு சொல்லும் போது ஐயா வந்து அதை கூட்டி ஒரு ஏழு தத்துவங்களை அதிகமா சொல்றாங்க. துரியாதீதம், ஆஹ் குரு துரியாதீத நிலை என்றெல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இந்த முப்பத்தி ஆறு கடந்த பெருநிலையில சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதெல்லாம் நீங்க இன்னொரு வாட்டி நீங்க அதை பாத்தீங்கன்னா இது இதுக்கு வந்து எப்படி மேட்ச் ஆகுதுன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வெறும் தத்துவத்தில் மட்டும் இல்லை, வழிபாட்டு முறையிலும் சரி, ஆஹ் வழிபாட்டு முறை அது ஏற்படுத்துகிற அனுபவம். இப்ப நீங்க ஒளித்தேகம்னு ஐயா சொல்றாங்கல்ல, அது மாதிரி விஷயங்கள், முத்தேகம் என்ற அந்த நிலை, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமா அதுக்கு இதுக்கு இருக்கிற வித்தியாசம் வந்து நமக்கு அழகாவே உணர முடியும். அப்ப இது இதுதான் சுத்த சன்மார்க்கத்திற்கும் சமய மதத்திற்கும் இருக்கிற வேறுபாடு என்பதுதான் பெருமானார் அறிவிக்கிற செய்தி. எனவே சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் இந்த அடையாளமற்று அப்படின்றதுதான் அதனுடைய பொருள். இப்ப சமயங்களில கர்த்தா என்று சொல்வார், ஒரு ஒரு இறை. இப்ப சிவநெறிக்கு யார் அப்படின்னா சிவம், சிவன் என்று சொல்றோம். வைணவத்தில் திருமால் நெறிக்கு முழு முதல் கடவுள் திருமால், அவர் தான் உலகத்தை படைத்தார், அவரால் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்ற செய்திகளை அவங்க சொல்லுவாங்க. இதிலே அம்மை வழிபாடு இருக்குது, சாக்தம் சொல்லக்கூடிய அம்மை பராசக்தின்னு சொல்றோம்ல இன்றைக்கு, அதுதான் மூ அந்த கடவுள் தான் முழு முதல் கடவுளாக இருக்கிறது அப்படின்ற வாதமும் பேசப்படுது. அதுக்குன்னு சக்தி வழிபாடு என்பது உண்டு, சக்தி வழிபாடுன்னு சொல்லுவோம். சக்தி தான் அது எல்லாவற்றையும் படைக்குது, எல்லாத்தையும் இயக்குது என்பதை சொல்றாங்க. அப்ப அது மாதிரி எல்லாத்தையுமே நான் இது வந்து நமக்குள்ள இப்ப இருக்கக்கூடிய இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சமயத்திற்குள்ளாகவே இருக்குது. இதெல்லாம் பிணைக்கப்பட்டுருச்சு. தனித்தனியா இருந்ததெல்லாமே சிவனுக்கு இவரு, இது சிவனுக்கு இவர் வந்து மகனு, இவங்க மனைவி, இப்ப நம்ம சொல்றாங்கல்ல இந்த அவர்களுக்கு இவர் உறவு, இந்த கதையெல்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து பிழையான கருத்து. இதெல்லாம் இதெல்லாம் பிற்காலத்துல புனைவுகளால தான் வந்ததே தவிர அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இது எல்லாமே ஆரிய புனைவு கதைகளால உருவாக்கப்பட்டது, அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. சிவ இப்ப சித்தாந்தம் சைவ சமயம் சொல்லுதுன்னா சித்தாந்தம் ஒரு ஒரு சயின்டிபிக்கலா சொல்லுது, இந்த முப்பொருள் விளக்கத்தை சொல்லுது. அந்த அதுல இருந்து நம்ம அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு போறதுக்கான அது உதவி செய்யுது. ஆனா அது மாதிரி அது இல்லை. அது வந்து இவருக்கு இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இதான் கதைன்றது தான். இதைதான் ஐயா சாடுறாரு. வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றேன் இதெல்லாம் பேசுறாரு. புராணங்கள்லாம் தூக்கி போடுப்பா, புராண குப்பைன்னு சொல்றாருன்னா காரணம்னா இந்த இதனாலதான். அதுக்கு ஒரு மெய்யியல் கோட்பாடு இருக்கு. கொற்றவை இருக்குன்னா கொற்றவைக்கு தமிழருடைய மெய்யியல் ஒன்று போர்க்கடவுள் அது. அந்த அம்மாவை நம்ம ஒரு தலைவியாக இருந்து இன்னைக்கு குலதெய்வ வழிபாடெல்லாம் நம்ம பேசுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா அது சமூகத்தில் ஒரு முதன்மையான க இருந்தவர்கள். பையனார் வழிபாடு ஆசிவகம்லாம் நம்ம பேசுறோம்னா அதெல்லாம் ஒரு மெய்யியல் சார்ந்தது. நீங்க இதெல்லாம் வந்து தமிழர் சமயத்துல நீங்க அப்படியெல்லாம் தட்டிட்டு போக முடியாது. ஆனா வைதீகத்தில் வேதத்தில் இருக்கக்கூடிய புராணங்கள்லாம் தட்டி எரிஞ்சிட முடியும். இவருக்கு அவர் பிரம்மன் வந்தார், இவர் வந்தார், இந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு என்னன்னா அதுக்கான ஒரு ஆழமான மெய்யியல் இருக்கு. அந்த அந்த அடிப்படையில தான் சைவ சமயம் என்பது கிட்டத்தட்ட சுத்த சன்மார்க்கத்தினுடைய ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து நின்ன உண்மைக்கு மிக நெருக்கமாக இருந்த சமயம் என்பது சைவ சமயம்தான் அப்படின்னு வள்ளல் பெருமானாரே தன்னுடைய திருக்குறிப்புல சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் கடைசியில சிவம் பரமசிவம், பரமசிவத்தோடு இது முடியுது. அப்ப நம்முடைய அருட்பா வந்து எப்படி தொடங்கும்னா ஆஹ் ஆறாம் திருமுறையில தான் தொடக்கம். பரமசிவ வணக்கத்திலிருந்து தான் தொடங்கும். ஏன்னா பரமசிவ சைவ சித்தாந்தத்தினுடைய சைவ சமயத்தினுடைய முடிவு தான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய தொடக்கம். அதனாலதான் பெருமானார் பரமசிவ வணக்கம் என்பதிலிருந்து தொடங்குவார். அது எப்படின்னா தெரிந்ததிலிருந்து தெரியாது. கற்றல் என்பது இப்படித்தானே நிகழும். அதாவது நமக்கு தெரியாத ஒன்றை சொன்னீங்கன்னா முழிப்போம். அப்ப ஒரு கோபுரம் இப்போ டவர்ன்றத நமக்கு மக்களுக்கு புரிய வைக்கணும்னா என்ன செய்யணும்? இப்ப கோயில்ல எப்படி இருக்குது, கோயில் கோபுரம் இருக்குல்ல, அது மாதிரி அப்படின்ற அந்த இது தெரிஞ்சதுல இருந்து தெரியாதது காமிச்சாதான் ஆஹா அது அப்படின்றது எளிமையா நம்மளால அதை எளிமையா புரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி சைவ சமயத்தில் அந்த முடிந்த முடிவுகளை அதை சொல்லி சுட்டிக்காட்டி அதுக்கு மேல் இருக்கிற நிலை இதுப்பா அப்படின்னு பெருமானார் சொல்லக்கூடியது இன்னும் ஆழமான மெய்யியலை நமக்கு உணர்த்துது. எனவே சமயம் கடந்த ஒரு நிலைதான் arutperunjothi என்பது. அதனால்தான் நம்ம சுத்த சன்மார்க்கத்துல பெரிய சடங்கு முறைகள் இல்லை, வே ஆண் பெண் வேறுபாடு இல்லை, ஆஹ் வெவ்வேறு சமயத்தினரோ ஒரு சாதி சமயம் மதம் உள்ளிட்ட எந்த வேறுபாடும் எந்த இதுவுமே இல்லாத எந்த சமய அடையாளங்களும் அற்ற நெறிதான். இன்னைக்கு நம்மளுடைய திருச்சபையில் இஸ்லாமியர்கள் வந்து வழிபடுகிறாங்க. நம்ம நம்முடைய சத்தியஞான சபையில கிறிஸ்தவர்கள் வரலாம், எவருக்கும் வரலாம், இன்றைக்கும் அனுமதி உண்டு, அதுல எந்த தடையும் இல்லை. அப்படின்னு தான் எச்சமயத்தின் வரனான்னு பெருமானாரே சொல்றாங்க. எச்சமயத்திற்கும் பொது நெறியாகிய சுத்த சன்மார்க்கத்தில் அப்படின்னு தான் அறிவிக்கிறார். அப்ப இதெல்லாம் கடந்த ஒரு மெய் இருக்கிறது. அந்த மெய் தான் arutperunjothi. அது ஒளி வடிவாக இருக்குது, அது அருவுருவமாக இருக்குது. அந்த அருவுருவத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் உருவமற்று போவீர்கள். இதுதான். இப்ப நமக்கு என்னன்னா வழிபாட்டு முறைகள்லேயே மூன்று விதமான வழிபாடு இருக்கு. ஒன்று உருவ வழிபாடு, நமக்கு இயல்பா தமிழருடைய மெய்யியல் என்பது அதுதான். ரெண்டாவது அடுத்த ஸ்டேஜ் அருவுருவம். மூன்றாவது உருவமற்றது. இந்த மூன்று நிலைகளை வந்து நம்முடைய வழிபாடுகள்ல உண்டு, எல்லா நெறிகள்லயும் அது உண்டு. குறிப்பா சைவ சித்தாந்தம் ரொம்ப தெளிவாவே அது சொல்லும். அப்படி இப்ப நீங்க உருவ வழிபாடுன்னா இப்ப எல்லாமே நம்ம சடங்கு கட்டாயம் சடங்குக்கு வந்துருவாங்க. அப்ப பெருமானார் வந்து அது உண்மை இல்லைன்னு நினைக்கிறார். அப்ப என்னன்னா இவனுக்கு எதை கொடுத்தா அது அந்த மெய்க்கு வருவாங்க அப்படின்னா பாக்குறாங்க. இப்ப வந்து ஆஹ் இஸ்லாம் இருக்குது, அதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து உருவ வழிபாடு அற்ற இருக்கிறாங்க. இப்ப நீங்க அது ஒரு வழிபாட்டு முறையா இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது வேற. இப்ப முதல் முறையா ஒரு இறையை மெய்யை தேடுகிறவனுக்கு அதை நீங்க வச்சு இதுதான் இறைவன் சொன்னீங்கன்னா நமக்கு புரியுமா? வாய்ப்பே இல்லை, ரொம்ப குறை. ஒரு எப்பொழுதுமே அது அந்த நிலை வந்து ரொம்ப சிரமமான காரியம், உடனே அதை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்றா நம்ம மனதுக்கு எது காட்சி காட்சி வாயிலாகத்தான் அது அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு வருது. அதனாலதான் உருவ அதனாலதான் சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நிலையை சொல்றான். சரியை கிரிகை கிரிகை முறையிலிருந்து அடுத்ததுக்கு சரியை கிரிகை ஞானம் யோக யோகம் ஞானம், இப்படிதான் படிநிலையில இருக்கு. அப்படி இருக்கும்போது சுத்த சன்மார்க்கத்தில் அருவுருவ வழிபாடு தான். அருவுருவம். இப்ப நீங்க ஒளிய உருவம்னு சொல்ல முடியாது, உருவம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. இது ரெண்டுத்துமே இருக்குது இல்ல, ரெண்டுமே இருக்குது. ஆனா அந்த வழிபாட்டுக்குள்ள நீங்க உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா அது என்னவாகும்னா உங்களுக்கு உருவமற்ற வெளியாகத்தான் வந்து அது பயணிக்கும். இறுதி முடிவு அதுதான். அதனாலதான் பெருமானார் முத்தேகத்தையும் இறுதியாக அருள் தேகம்னு சொல்றாங்க. அப்ப இந்த அனுபவங்கள் எல்லாமே சமயத்துல வராது. அப்ப சமயம் கடந்த ஒரு பெருநிலைய காட்டுறதுதான் சுத்த சன்மார்க்கம். எனவே arutperunjothi என்கிற மெய் இறை சமயம் கடந்த தனி பொருள் வெளியாய் இந்த திருச்சபையில் அருள் புரிகிறது arutperunjothi என்பதுதான் பெருமானார் இந்த அகவலிலிருந்து நமக்கு சொல்ல சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது இல்லையா? ஆஹ் இதுல ஏதாவது ஐயம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம பேசலாம். நன்றி.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அருமையான உரை. கலந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நிறைவுக்கு வந்துட்டோம். குறைவான நேரம் தான் இருக்கு நமக்கு. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. அருமையான வரிகள். அனைத்து சமயத்தினரும் இதை வந்து பின்பற்றுறாங்கங்கிற தகவல் சொல்லியிருக்கீங்க. வந்து வழிபடுறாங்கன்னு தகவல் சொல்லியிருக்கீங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நிறைய கற்றுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். சிறப்பான உரைகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இணைந்திருப்போம். வள்ளலார் மெய்யியலை உணர முயற்சி செய்வோம். நன்றி. இணைஞ்சிருக்கும் அனைவருக்கும் நன்றி. ஐயாவுக்கும் சிறப்பு நன்றிகள். நன்றிங்க. வணக்கம்.
நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி.